எகிப்து நாட்டின் தலைநகர் கெய்ரோவில் ஆசிய ஆப்பிரிக்க திரைப்பட விழா நடைபெறுகின்றது. இந்த இரண்டு கண்டங்களிலிருந்தும் வந்த பல்வேறு திரைப்படங்கள் விழாவில் திரையிடப்படுகின்றன. இறுதியாக விருதுகள் அறிவிக்கப்படுகின்றன. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் நடிப்பிற்காக ஆசிய ஆப்பிரிக்காவிலேயே சிறந்த நடிகர் விருது நடிகர் திலகத்துக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் விழாவின் இறுதி நிகழ்ச்சியான விருது வழங்கும் நேரத்தில் எகிப்து நாட்டின் அதிபர் நாசர் அங்கு இல்லை. 1960ஆம் ஆண்டு மார்ச் மாத இறுதியில் நாசர் அவர்களின் இந்திய சுற்றுப்பயணம் அமைந்தது. நாசரின் அந்த இந்திய சுற்றுப்பயணத்தில் சென்னையும் இடம்பெற்றிருந்தது. தன்னுடைய நாட்டில் நடந்த ஒரு விழா, அதில் ஒரு இந்திய நடிகர் விருது பெற்றிருக்கிறார். அந்த நாட்டிற்கே தாம் வந்திருக்கிறோம் என்றவுடன் விருது வழங்கும் விழாவில் தான் கலந்து கொள்ள முடியவில்லை. இங்கே வந்திருக்கும் போதாவது அவரை சந்திக்கலாம் என்றெண்ணி நாசர் நேருவிடம் கேட்க, உங்கள் சுற்றுப்பயணத்தில் இடம்பெற்றிருக்கும் மெட்ராஸ் என்ற ஊரில்தான் விருது பெற்ற நடிகர் சிவாஜி வசிக்கிறார் என்று நேரு சொல்ல, நாசர் உடனே அவரை சந்திக்க முடிவு செய்தார். இதே நேரத்தில் நாசர் இந்தியா வருவதும் அதில் சென்னைக்கு விஜயம் செய்வதும் நடிகர் திலகத்துக்கு தெரியவர, அவரை வரவேற்று விருந்தளிக்க முடிவு செய்த நடிகர் திலகம் அதற்கு முறைப்படி மத்திய அரசை அணுக அனுமதி மறுக்கப்பட நடிகர் திலகம் நேருவிடம் விஷயத்தை எடுத்துச் சென்றார். பாராட்டு விழாவிற்கும் விருந்திற்கும் அனுமதி வழங்குவது எனவும் அதே நேரத்தில் பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு விருந்து உபச்சார விழாவை ஒரு அரங்கிலே நடத்த வேண்டும் என சொல்லப்பட்டது. விழாவின் முழு ஏற்பாடுகளையும் அதற்குண்டான செலவையும் நடிகர் திலகம் ஏற்றுக்கொண்டார். விருது பெற்ற கட்டபொம்மன் படத்தை நாசர் பார்த்திருக்கிறார். கட்டபொம்மன் அவர் மனதில் பதிந்து விட்டான். நடிகர் திலகம் நாசர் முன் வந்து நிற்க நாசர் அசந்து விட்டாராம். 6 அடி உயரத்தில் ஆஜானு பாகுவாக ஒரு மனிதனை அவர் எதிர்பார்த்திருக்க, எளிமையே உருவாக நடிகர் திலகம் அவர் முன் காட்சியளிக்க, இந்த உருவத்தில் இருந்தா அப்பேற்பட்ட ஆக்ரோஷமான நடிப்பு வெளிப்பட்டது என்று வியந்து போனாராம் நாசர். இந்திய வரலாற்றிலேயே அயல் நாட்டு அதிபர் ஒருவருக்கு ஒரு தனிப்பட்ட நபர் வரவேற்பு விருந்தளிக்கும் வாய்ப்பையும் அனுமதியையும் பெற்ற முதல் மனிதன் நமது நடிகர் திலகம்.